பொங்கல் தொகுப்பில் வழங்கப்பட்ட இலவச வேட்டியில் ஊழல் நடந்துள்ளது எனவும் பாஜக சார்பாக புகார் அளிப்போம் என அந்த கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பொங்கல் தொகுப்பில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட இலவச வேட்டியில் வழக்கமாக பயன்படுத்தி வந்த பருத்தி நூலின் அளவை குறைத்துவிட்டு விலை குறைவான பாலியஸ்டர் நூலை பயன்படுத்தி ஊழல் நடந்திருக்கிறது. ஒரு கிலோ ரூபாய் முன்னூத்தி இருபது வரை விற்கப்படும் பருத்தி நூலை பயன்படுத்தாமல் வேண்டுமென்றே அதில் பாதி விலையான நூத்தி அறுபது கே கிடைக்கும் பாலியஸ்டர் நூலில் வார்ப்பகுதியை நெய்திருக்கிறார்கள். ஒரு வேட்டியில் எழுபத்தி எட்டு சதவீதம் பாலியஸ்டர் நூலை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது தொடர்பாக அனைத்து ஆதாரங்களும் தமிழ்நாடு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகத்தில் புகார் அளிக்க உள்ளோம் என அண்ணாமலை தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.